சக்தி திருமகன். ஆமாம், மீண்டும் ஒரு திரை விமர்சனமாக தான் இந்த பதிவு இருக்கும் போது.
வாழ்க்கை அவன் வாழ்றதுக்கு மட்டும் கிடையாது, மற்றவங்களுக்காக வாழ்றதுக்கு தான். இங்க கட்சியை நடத்துற அத்தனை பேருக்கும் தேர்தல் அரசியல் தானே ஆட்சியை பாத்திரம். ஓட்டுக்காக ஒண்டி பிழைக்கிறவன், கொள்ளையடிக்கிறதுக்காக கொடியை தூக்குறவன், அத்தனை பேருமே ஆட்சியை பிடிக்கிறது தான் கொள்கைன்றான்.
Sir phone.
எனக்கு தெரிஞ்ச ஒரு இன்சைட் நியூஸ் சொல்றேன். பையன் ஏதோ பெரிய இடத்துல கையை வச்சிருக்கான்.
வரலாற்றுல இந்த மாதிரி சம்பவம் ஒருத்தன் பண்ணதில்லைங்க.
இதுவரை கிடைச்ச தகவல் படி ஆறாயிரத்தி இருநூத்தி முப்பத்தாறு கோடியே இருபத்தி நாலு லட்சம் ரூபாய்.
நாற்பது லட்சங்க
ஏமாந்து நிக்கிறேன்.
யார் நீ? எம்எல்ஏ ஹாஸ்டல்ல கிளீனர் பையன்.
ஒரு பிம்பியா?
செக்ரட்டேரியட் இருக்கிற புரோக்கர்.
சம்ஒன் பவர்ஃபுல் சார். நம்ம கிட்டு தான்.
Cabinet, high court judge, governor, attorney general, foreign ambassador எல்லாம் இனிமே ஐயாவுக்கு கீழே தான்.
ஆயிரத்துக்கும் லட்சத்துக்கும் தேவடியாங்களை வச்சு தொழில் பண்றாடே.
தம்பி எங்கேயோ போக போறாரு, டிஎம்மா பிடிச்சுக்கோ.
மினிஸ்டர், கலெக்டர், பாதி செக்ரட்டேரியட்டே அங்கதான் இருக்கும்.
இருநூறு கோடி சும்மாவா?
எழுநூறு கோடி ரூபாய் லாபமா?
தலைக்கு ஆயிரம் கோடி, எட்டாயிரம் கோடி,
சுமார் ஒன் நைன்டி செவன் க்ரோர்ஸ்,
சுமார் அறுபத்தி எட்டு லட்சம் கோடி மதிப்பிலான.
It's an unpredictable hours.
An opinionated academy.
எல்லாருமே ஒதுங்கி ஒதுங்கி போயிட்டா சண்டை செய்யறதுக்கு எவனாவது ஒருத்தன் நிற்கணும்ல. இங்கே மயிலே மயிலே நான் இறகு போடாது புட்டுங்க. தப்பு செஞ்சவன் பயப்படணுமா, பாதிக்கப்பட்டவன் பயப்படணுமா? நீங்கள் சொல்லுங்க. ஜனநாயக நாட்டில் மேலே இருக்கிறவன் தான் கீழே இருக்கிறவனை பார்த்து பயப்படணும்.
சிரிக்கிறான் சார்.
சக்தி திருமகன் திருமகன் அப்படிங்கிற இந்த திரைப்படத்தை வந்து யார் யாரெல்லாம் கொண்டாடக்கூடிய ஒரு படமாக இருக்கும் அப்படின்னு சுருக்கமாக சொல்லணும்னா, நாம் தமிழர் தம்பிகள் வந்து இந்த படத்தை பெருசாக கொண்டாடலாம். அதுக்கப்புறம் பாஜகவை சேர்ந்தவங்க வந்து இந்த ப படத்தை பெருசாக கொண்டாடலாம். அதுக்கப்புறம் விஜய் ரசிகர்கள், விஜய் ரசிகர்களுக்கான படம்னே கூட இதை சொல்லலாம். அந்த அளவுக்கு விஜய் ரசிகர்கள் கொண்டாடக்கூடிய ஒரு படமாகவும் இது இருக்கும். அதை தாண்டி இன்னொரு நபர் யாருன்னா வன்னியர்கள். ஐ மீன் வன்னியர்கள்னு நான் குறிப்பிடக்கூடாதுன்னு நினைக்கிறேன். கௌதமனோட ரசிகர்கள். இப்போ யார் இந்த படையாண்ட மாவீரா படத்தை எல்லாம் கொண்டாடினாங்களோ அவங்க எல்லாமும் கொண்டாடக்கூடிய ஒரு படமாக இந்த படம் இருக்கும். அல்லது கண்டிப்பாக பார்க்க வேண்டிய படமாக இந்த படம் இருக்கும். எப்படி பாஜக, நாம் தமிழர், விஜய் இல்லை கௌதமன் ஃபேன்ஸ் இவங்க எல்லாம் இந்த படத்தை பார்க்கணும்னு சொன்னோமோ அதே போல் ரஜினியும் கட்டாயம் இந்த படத்தை பார்க்கணும். அவருக்கான திரைப்படமாகவும் இந்த திரைப்படம் இருக்குது. கட்டாயம் ரஜினி பார்க்கணுன்னு அரசியல் வெங்காயம் சார்பாக கேட்டுக்கிறோம். ஏன் அப்படிங்கிற காரணத்தை சுருக்கமாக சொல்கிறேன். நம்ம விரிவான விமர்சனத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி முதல்ல ஒரு பெரியாரிய சிந்தனையாளரால் வளர்க்கப்பட்ட கைவிடப்பட்ட ஒரு குழந்தை வந்து ஒரு புரோக்கராக மாறுறான் இந்த கதையில். அந்த புரோக்கர் வெறும் சாதாரண புரோக்கர் இல்லை, பொம்பளை புரோக்கராக இந்த கதையில் வலம் வர்றான். அந்த கதையில் பொம்பளை புரோக்கராக வலம் வர ஒரு நபர் தான் கதாநாயகன் விஜய் ஆண்டனி. அப்போது நாம் தமிழர் தம்பிகளுக்கு சும்மாவை சொல்லணும், ஏகப்பட்ட கண்டென்ட் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் துர்கா ஸ்டாலின், திமுக வட்டாரத்தில் நடக்கிற அரசியல் குறித்தும், சேகர் பாபு, துர்கா ஸ்டாலின் அவங்க எப்படி இந்த அதிகாரத்தில் தலையிடுறாங்க அப்படிங்கிற குறியீடெல்லாமும் வைக்கப்பட்டிருக்கு. இன்னமும் சொல்லவா வேணும், நாம் தமிழர் தம்பிகள், பாஜக காரங்க, விஜய் கட்சியை சார்ந்தவங்க எல்லாம் கொண்டாடக்கூடியதாக, அவங்களுக்கு நிறைய கண்டென்ட் கிடைக்கக்கூடிய ஒரு படமாக இந்த படம் அமைஞ்சிருக்கும். அது அதுக்கப்புறம் ஏன்பா படையாண்ட மாவீரா கொண்டாடினவங்க இந்த படத்தை கொண்டாடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது படையாண்ட மாவீராவில் கௌதமன் என்ன கிளைம் பண்ணிப்பார் அப்படின்னா, நான் வந்து அதிகாரத்தை எதிரியாகவும் அதிகாரத்துக்கு எதிரான படத்தை எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கார். ஆக இந்த படத்துலையும் அதிகாரத்துக்கு எதிரான காட்சிகள் வைக்கப்பட்டிருக்கு. இதில் என்ன பெரிய சோகம் அப்படின்னா, இந்த படத்தை இயக்கிய அருண் பிரபு வந்து அதிகாரத்துக்கு எதிரான காட்சிகள் வைக்கும்போது அதுக்கு முன்னோட்டமாக ஒரு பாடம் மாதிரி படையாண்ட மாவீராவில் அதிகாரத்துக்கு எதிரான காட்சிகள் இருக்கும்போது அதை பார்த்துட்டு வந்து இந்த ப படத்தை எடுக்காமல் இயக்காமல் போனது, அல்லது கௌதமன் கிட்ட குறைஞ்சபட்சம் ஒரு ஒரு க கருத்துக்களை பரிமாறி அவர்கிட்ட இருந்து அறிவை பெற்றுக்காம இந்த படத்தை எடுக்காமல் போனது இந்த படத்துக்கு பெரிய பலவீனம்னு கருதலாம். ஆக படையாண்ட மாவீராவை இன்னும் தூக்கி செலிப்ரேட் பண்ண இந்த படம் எவ்வளவு அதிகாரத்தை ரொம்ப மலிவாக காமிச்சிருக்கு, கௌதமன் அளவுக்கு இவங்க காமிக்கல அப்படின்னு சொல்றதுக்காவது படையாண்ட மாவீரா ரசிகர்கள் வந்து இந்த படத்தை போய் பார்க்கலாம். இந்த மாதிரி பல்வேறு விஜய் ரசிகர்கள், சீமான் ரசிகர்கள், பாஜக தொண்டர்கள், படையாண்ட மாவீரா ரசிகர்கள், காடுவெட்டி குரு ரசிகர்கள் அப்படின்னு அனைத்து தரப்பு ரசிகர்களையும் கண்டிப்பாக அவங்களுக்கான கண்டென்ட் இந்த படத்தில் இருக்குது அப்படின்னு போய் நம்பி பார்க்க போகலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு உத்தரவாதமான ஒரு நல்ல பொலிட்டிக்கல் விறுவிறுப்பான ஆக்ஷன் ஃபிலிமாகவே இந்த ஃபிலிம் இருக்குது. விவரமான அலசலை தொடர்ந்து விமர்சிக்கலாம் வாங்க. அனைவருக்கும் அரசியல் வெங்காயத்தின் அன்பு வணக்கம். சக்தி திருமகன் இந்த படத்தை அருவி புகழ் இயக்குனர் வந்து அருண் பிரபு, அருவி அருவிங்கிற திரைப்படம் எடுத்து மிகப்பெரிய புகழ் பெற்ற அருண் பிரபு அப்படிங்கிற இயக்குனர் தான் இந்த படத்தை இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் கதாநாயகனாக விஜய் ஆண்டனி இருக்காரு, கதாநாயகியா திருப்தி ரவீந்திரா அப்படிங்கிறவங்க இருக்காங்க. அதுக்கப்புறம் துணை நடிகர்களாக செல்முருகன் இருக்கார், விவேக்கோட இணைஞ்சு நடிக்கக்கூடிய செல்முருகன் இருக்கார். அதுக்கப்புறம் வாகை சந்திரசேகர் இருக்கார். வில்லன் கதாபாத்திரத்தில் வந்து சுனில் கிருப கிருபலானி இருக்காங்க. அதுக்கப்புறம் ஒன்றிய அமைச்சர் கதாபாத்திரத்தில் லதா இருக்காங்க. இன்னும் வர வர எல்லா கதாபாத்திரங்களும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. சின்ன சின்ன ரோல்னாலுமே அவங்க அதில் நடிக்கிற கதாபாத்திரங்கள் எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தோட இசை வந்து விஜய் ஆண்டனியே பண்ணியிருக்காரு. இந்த படத்தோட தயாரிப்பும் விஜய் ஆண்டனியே பண்ணியிருக்காரு. இதில் இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா விஜய் ஆண்டனியோட இருபத்தைந்தாவது திரைப்படம் தான் இந்த சக்தி திருமகன். இருபத்தைந்து திரைப்படம் அளவுக்கு நடிக்கக்கூடிய ஒரு நடிகர்கள், கதாநாயகர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா ரொம்ப சேஃபாக வேற யாராவது ப்ரொடியூஸ் பண்ண கிராண்டாக ரொம்ப மாசாக ஒரு திரைப்படத்தை பண்ணி நம்ம நல்லா சக்ஸஸ் பண்ணணும்னு நினைப்பாங்க. ஆனால் இப்படி ஒரு சிறந்த கதையை தேர்ந்தெடுத்து தானே அதில் இசையமைச்சு தானே தயாரிப்பும் செஞ்சு மிகப்பெரிய துணிச்சலோடு இந்த படத்தை எடுத்திருக்காரு. ஏன்னா எல்லாத்தையும் தான் பண்ணணும் அப்படிங்கிற அந்த கட்ஸ் வேணும் இல்லையா, அதுவும் தன்னோட இருபத்தஞ்சாவது படத்துக்கு. அதுக்காகவே விஜய் ஆண்டனிக்கு ஒரு தனி பாராட்டை நம்ம இங்கே தெரிவிக்க தெரிவிச்சுக்கலாம். அதோட விஜய் ஆண்டனியோட இசை வந்து அது ஒரு தனி ஸ்டைலாக இருக்கும். ஒரு மாதிரி குத்து மியூசிக் கலந்த மாதிரி ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் இந்த படத்தில் கொஞ்சம் நல்ல மெலோடியாக வேற ஒரு இசையை அவரே கதாநாயகனாக நடிச்சிருந்தாலும் கூட வேற ஒரு படத்துக்கு இசையமைக்கிற மாதிரி ரொம்ப கவனமாக நல்ல கவனத்தோட இசையமைச்சு இசையும் சிறப்பாக பாடல்களும் சிறப்பாக வந்திருக்கு. இதுதான் இந்த திரைப்படத்தில் நடித்தவங்களோட காஸ்ட் அண்ட் க்ரூ அப்படின்னு நம்ம எளிமையாக சொல்லலாம். இப்போது கதைக்கு வரும், விமர்சனத்துக்கு வரும். இந்த படத்தோட முதல் காட்சி ஒரு பழங்குடியின பெண், கை குழந்தையோட இருக்கிற ஒரு பழங்குடியின பெண் வந்து படுகொலை செய்யப்படுறாங்க. வன்புணர்வு அல்லது வன்கொடுமை செய்து படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. கை குழந்தை அனாதையாக கீழே இருக்கும். அந்த பெண்ணு காவல்துறை வந்து விசாரிக்கும் போது அவங்க விசாரணை தொடங்குறதுக்குள்ளவே அதிகார மட்டத்திலேருந்து ஒரு ஃபோன் வரும். அதிகார மட்டத்தில் நீங்கள் பொதுவாக எப்போவுமே அதிகார மட்டம்னா நம்ம பார்வையாளர்கள் வந்து ஒன்று தெளிவாக புரிஞ்சுக்கணும். அதிகார மட்டங்கிறது அரசியல்வாதிகள் கிடையாது. வெறுமனே திமுக அதிமுக நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னா திமுக அதிமுகவோ எம்எல்ஏக்களோ அமைச்சர்களோ கிடையாது. அதிகார மட்டம் அப்படிங்கிறது எப்பவுமே அது அது வேற ஒரு உலகம். ஒன்று பியூரோக்ராட் மூலமாக அந்த அதிகார மட்டத்துக்கு தான் பியூரோக்ராட்டும் அரசு எந்திரமும் உதவி பண்ணும். பண முதலைகள் அல்லது லாபிஸ்டுகள் தான் அதிகார வர்க்கமாக இருப்பாங்க. அப்படி அதிகார மட்டத்திலேருந்து அந்த கேஸை ஹேண்டில் பண்ணுற காவல்துறை அதிகாரிக்கு வந்து ஒரு ஃபோன் கால் வருது. ஃபோன் கால் வந்ததுன்னே அந்த காவல்துறை அதிகாரி சொல்கிறாரு, இப்போ தான் எஸ்சி எஸ்டி ஆக்டை அமல்படுத்தி ஒரு வருஷம் தான் ஆக போகுது, எண்பத்தி ஏழில் நடக்கிற கதை இது, அந்த சீன். அப்போது இது ரொம்ப சீரியஸ், இதை நம்ம எதுவுமே பண்ண முடியாதுங்கிறாரு. உடனே அந்த அதிகார மட்டத்திலேருந்து ஃபோன் பண்ணுற அபியங்கர் ஸ்ரீ சுவாமி வந்து அவருக்கு ஒரு டீல் பேசுகிறார். இனி நீ டிஜிபி அப்படிங்கிறாரு. டிஜிபி ஐஜியாக இருக்கிறவர் சம்திங், இனி டிஜிபியாக ப்ரொமோட் ப்ரொமோட் ஆகுற அப்படிங்கிறாரு. குழந்தைய என்ன பண்ணட்டும் அப்படின்னு அடுத்த கேள்வியே உடனே, அவ்வளோதான், பேச்சே கிடையாது. குழந்தைய என்ன பண்ணட்டும்னு கேட்டாக்கா அதுக்கு ஒரு அமைதி நிலவுது. உடனடியாக அந்த காவல் அதிகாரி இன்னொரு கா கா காவலரோட வந்து அந்த குழந்தைய ஒரு குப்பத்தை குப்பை மேட்டுக்கு பக்கத்தில் போட்டுட்டு போயிடுறாங்க. அந்த குழந்தை தான் சக்தி திருமகன். அங்கே டைட்டில் போட்டு சக்தி திருமகன் அப்படின்னு சொல்லிட்டு வர்றாங்க. ஏன்னா ஒரு கோவிலுக்கு பக்கத்தில் குப்பை தொட்டிக்கு இடத்துல போடப்படுற குழந்தை. அப்போ அங்கே சக்தி திருமகன் போடும்போதே அந்த குழந்தை தான் ஹீரோ அப்படிங்கிறத எல்லாராலையும் யூகிக்க முடியுது. அந்த அடு அதுக்கு அடுத்த காட்சியே ரெண்டு பேர் வந்து தலைமைச் செயலகத்தில் வந்து நாற்பது லட்ச ரூபாய் ஒரு யார் இந்து அறநிலையத்துறை அமைச்சரோட உதவியாளர்கிட்ட நாற்பது லட்ச ரூபா கொடுத்து ஏமாந்துருப்பாங்க. எதுக்காக அப்படின்னா, ஒரு வயசானவர் தன்னோட மருமகள் வருவாய்த்துறையில் வேலை செய்கிறாங்க, அவங்களோட டிரான்ஸ்ஃபருக்காக நாற்பது லட்ச ரூபாய் எடுத்துகிட்டு வந்து வருவாய்த்துறை பி அமைச்சரோட பிஏ கிட்ட கொடுத்து ஏமாறாம இந்து சமய அறநிலையத்துறை பிஏ கிட்ட கொடுத்து ஏமாந்துருப்பாங்க. அது அவங்க ஏமாத்திட்டாங்கன்னு அப்படின்னு தெரிஞ்ச பிறகு திரும்ப கேட்கும்போது அந்த ஏமாத்தின பிஏ வந்து இவங்களை அடித்து விரட்டிடுவார். அப்போது அவங்க நின்று அழுதுட்டு புலம்பிக்கிட்டு இருக்கும்போது டீ கடையில் உட்காந்துட்டு அழுதுகிட்டு இருப்பாங்க. அப்போ அந்த டீ கடைக்காரர் வந்து இவங்க கஷ்டப்படுறதை பார்த்து சொல்லுவாங்க, இவங்களை பார்த்தா வேலைக்காகாது, நீங்கள் மாறன்னு ஒருத்தனை போய் பாருங்க, அவங்க கிட்ட போனீங்கன்னா உங்களுக்கு பணம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அப்போ தான் மாறனோட இன்ட்ரோ இல்லது கிட்டுவோட இன்ட்ரோ. மாறன் யார் அப்படின்னா ஹீரோவோட கூட இருக்கிறவர், நண்பர்னு சொல்லலாம், இல்லைன்னா கொல்லிக்குன்னு சொல்லலாம், அந்த மாதிரி. அவர் தான் செல்முருகன். அதுக்கப்புறம் கிட்டுவோட இன்ட்ரோ கொடுக்குறாங்க. ஹீரோ அவர் தான் நின்று ஃபோனை நோண்டிக்கிட்டு இருப்பார். ஒரு லாட்ஜில் இருக்கிற மாதிரி இருக்கும், ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் இருப்பாங்க. நிறைய பெண்கள் போயிட்டு வந்துக்கிட்டு இருப்பாங்க, நிறைய அதிகாரிகள் வருவாங்க, வக்கீல்கள் வருவாங்க, ஜட்ஜுகள் வருவாங்க. அவங்களுக்கெல்லாம் இளம் பெண்கள் சப்ளை செய்யப்படும், பணம் சப்ளை செய்யப்படும். இந்த மாதிரியான ஒரு புரோக்கரிங் நடந்துக்கிட்டு இருக்கும். அங்கே தான் விஜய் ஆண்டனி அதை தலைமை ஏற்றுக்கிட்டு நடத்திட்டு இருப்பார். சிம்பிளாக அந்த காட்சி மூலமாகவே நமக்கு புரிய வச்சிருவாங்க, விஜய் ஆண்டனி இந்த படத்தில் ஒரு புரோக்கர் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது அதிகாரிகளுக்கு தேவையானதை சப்ளை பண்ணி தனக்கு தேவையான காரியங்களை கமிஷனுக்காக முடிச்சுக்கக்கூடிய ஒரு நபர் அப்படின்னு சொல்லிட்டு அதில் எந்த விலையை வேணால் எதை வேணால் சப்ளை பண்ணுவார். பெண்கள்லேருந்து பணத்திலேருந்து போதையிலேருந்து எதை வேணால் சப்ளை பண்ணக்கூடிய ஒரு நபர் தான் விஜய் ஆண்டனி அப்படிங்கிறத தெளிவாக காமிச்சிருவாங்க. இதுதான் ஃபஸ்ட்டு சீன், ஃபஸ்ட்டு அதாவது ரெண்டாவது சீன். மொத்தத்தில் கதையை ஆரம்பிக்கும் போது வந்து ஏதோ அதிகார வட்டம், அதுக்கப்புறம் இந்த நாற்பது லட்சத்தை வாங்குற இவர் என்னென்ன திட்டம் போட்டு வாங்குவாருங்கிற அந்த ப்ராசஸ் வந்து மொத்தமாக அதிகார மட்டங்களில் திட்டம் போட்டு உரையாடி வாங்குற மாதிரியான ஒரு காட்சி அமைப்பு இருக்கும். அதில் தான் ஒரு சாமியார் வருவார், சிஎம்மோட பிஏ கிட்ட பேசுகிற மாதிரி இருக்கும். துர்கா ஸ்டாலின் கேரக்டர்னு ஒன்று சொன்னோம் இல்லையா, சிஎம்மோட மனைவி. நம்ம ஒரு புரிதலுக்காக துர்கா ஸ்டாலின் நம்ம சொல்கிறோம். சிஎம்மோட மனைவியும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவாங்க, சிஎம்மோட மனைவி சிஎம் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரியான காட்சிகள்லாம் அதில் இருக்குது. பிஜேபி, நாம் தமிழர், விஜய் கட்சியினரே போய் என்ஜாய் பண்ணி இந்த காட்சியை எடுத்து போட்டு கொண்டாடுங்க, திமுகவுக்கு கவுண்டர் கொடுங்க. இது இதுவே மிகப்பெரிய வலுவான பாயிண்ட் இன்னும் இருக்குது. இப்படியான காட்சி அமைப்புகள்லாம் இருக்கும். ஆனால் இந்த காட்சி அமைப்புகள் அதுக்கான உரையாடல்கள்லாம் வந்து மொத்தமாக அதிகார மட்டத்தில் உரையாடுற மாதிரி இருக்கிறதுனால கொஞ்சம் எளிய மக்களுக்கு புரிய அது அது உணர்றதுக்கு கொஞ்சம் கடினமாக இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. கதை எதை நோக்கி நகருது, ஏதோ ஒரு காட்சி இப்போ வருது போகுது அப்படின்ட்டு நாம் அந்த கதைக்குள்ளே பின்னி பிணைய முடியாமையே கொஞ்ச நேரம் ட்ராவல் ஆகுது, ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் எப்போ அந்த கதைக்குள்ளே நாம் நுழைஞ்சோம் அப்படிங்கிறதே உணர முடியாத அளவுக்கு நம்மளை சுற்றி நாம் ஒரு தாலுகா ஆஃபீஸுக்கு போனால், ஒரு வட்டார வளர்ச்சி அலுவலகத்துக்கு போனால் என்னெல்லாம் நாம் எதிர்கொள்வோமோ, தினந்தோறும் என்ன பிரச்சனை இருக்கும், ஒரு சக சாதாரண மனுஷனுக்கு ஒரு சாமானியனுக்கு என்ன சிக்கல்கள்லாம் இருக்குது இந்த சமூகத்தில் அப்படிங்கிறத மொத்தமாக அப்படியே நம்மளை கொண்டு போய் திரைக்குள்ளே அமர்த்தி வச்சுட்ட மாதிரியான நம்ம வெளியே திரைக்கு வெளியவே இருந்த நாம இந்த படத்தை எங்கே கொண்டு போகுது, நம்மளை கனெக்ட் ஆகலையே அப்படின்னு ஒரு அஞ்சு நிமிஷம் நினச்சிக்கிட்டு இருக்கிறதுக்குள்ளவே எப்போ அந்த திரைப்படத்துக்குள்ளேயும் திரைக்கதைக்குள்ளேயும் நம்ம ஒன்றி போனோம் அப்படிங்கிறதே புரியாத அளவுக்கு அந்த திரைப்படத்துக்குள்ளே நாம் நுழைஞ்சிடுறோம். அப்படி நுழைஞ்சி திரைக்கதை வந்து விறுவிறுப்பாக, இவர் வெறும் புரோக்கர் சப்ளை பண்ணி கமிஷன் சம்பாதிக்கிறவர் இல்லை, அதை தாண்டி ரொம்ப புத்தி கூர்மையானவர், ரொம்ப ஆழமான சிந்தனை கொண்டவர், சிந்தனை அந்த மாதிரி ரொம்ப பிரில்லியன்ட் அப்படிங்கிற மாதிரியான காட்சிகள்லாம் விஜய் ஆண்டனிக்கு வைக்கப்படுது. அதுக்கப்புறம் ஒன்றிய அமைச்சர் கதாபாத்திரம் காட்டப்படுது. ஒன்றிய அமைச்சர் தான் வெங்காயம் பூண்டு சாப்பிடாத ஒன்றிய அமைச்சர். நம்ம ஒரு புரிதலுக்கு உங்களுக்கு ஒரு உதாரணத்துக்கு ஈஸியாக புரிஞ்சுக்கணும்னா நிர்மலா சீதாராமன் மாதிரின்னு வச்சுக்கங்களேன் ஒரு கதாபாத்திரத்தை கதாபாத்திரத்தை காமிச்சிருக்காங்க. நிர்மலா சீதாராமன் நிர்மலா சீதாராமனுக்கே லாபி பண்ற இந்த அபியங்கர் ஸ்ரீ சுவாமி, இந்த மாதிரியான நபர்கள் இவங்க எப்படி இந்த சமூகத்தை அணுகுறாங்க, இந்த சமூகம் எப்படி இந்த அதிகார வர்க்கத்துக்கிட்ட மாட்டிக்கிட்டு என்னெல்லாம் இன்னல்கள் படுது, இந்த சமூகம் சாதாரணமாக தினந்தோறும் எதிர்கொள்கிற பிரச்சனைகள் என்ன அப்படின்னு மிக ரொம்ப அழகாக ஒரு கதையோட இடைவெளிக்குள்ளேயே ரொம்ப அழகாக கொண்டு போய் விஜய் ஆண்டனி வெறும் புரோக்கர் இல்லை, அதை தாண்டி மிகப்பெரிய ஒரு திட்டத்தோட கூர்மையான திட்டத்தோட பலாயிரம் கோடி கொள்ளை அடிச்சிருக்காரு. சும்மா லட்சம் அஞ்சு லட்சம் பத்து லட்சம் கோடிக்கு இவர் வேலை செய்யல அப்படின்னு. ஏன்னா இந்த அபியங்கர் சு ஸ்ரீ சுவாமியோட வீட்டுக்குள்ளேயும் அவர் போயிட்டு வந்து தேவையானதை செஞ்சுக்கிட்டு இருப்பாரு. ஆனால் அந்த அபியங்கர் ஸ்ரீ சாமி வில்லன் என்ன நினச்சிக்கிட்டு இருப்பாரு, ஏதோ அஞ்சு பத்து பொம்பளைங்களை இது பண்ணி கொடுத்து சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கான் இவன், கொஞ்சம் ஷார்ப்பான ஆள் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கான். ஆனால் ஒரு கட்டத்தில் தான் இவன் இவன் இவ்வளோ பெரிய ஆள் அப்படிங்கிறது வில்லனுக்கு தெரிய வரும். அப்போ இவன் யார் அப்படின்னு சொல்லிட்டு எடுங்க, அவனோட மொத்த டீட்டெயிலாக எனக்கு வேணும் அப்படின்னு டெல்லியிலிருந்து ராம் பாண்டே அப்படின்ற ஒருத்தரை வர வைப்பாப்புல இந்த அபியங்கர் ஸ்ரீ சுவாமி. அவர் அவர் வந்து கொஞ்சம் இன்டெலிஜென்ட்டாக வேலை செய்வாப்புல. அதனால் அவரை வச்சு மொத்த போலீஸையும் அவருக்கு கோஆப்ரேட் பண்ண வச்சு மொத்தமாக இந்த அதிகார மட்டத்தில் சிஸ்டமுக்குள்ளே யாரையெல்லாம் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருக்கான் கிட்டோ, எல்லா டீட்டெயிலும் வேணும், அவன் எவ்வளோ சம்பாதிச்சிருக்கான் டீட்டெயில் வேணும் அப்படின்னு சிஎம் சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு மொத்த அதிகாரிகளையும் கண்ட்ரோல் எடுத்து பண்ணு, யார்கிட்ட பேசணுமோ எங்கே பேசணுமோ நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அண்டர் டி ஒரு அண்டர் கவர் ஆப்ரேஷன் மாதிரி இது சொல்லியிருக்காங்க, ஒரு அன்அஃபிஷியல் ஆர்டர் சிஎம் கிட்ட இருந்து அப்படின்னு சொல்லி இதை பண்ணுங்க அப்படின்னு இந்த அதிகார மட்டத்தில் இருக்கிற அபியங்கர் ஸ்ரீ சுவாமி வந்து ராம் பாண்டேங்கிற ஒரு நபரை டெல்லியிலேருந்து கூட்டு வந்து மொத்த பியூரோக்ராட்டையும் ராம் பாண்டேக்கு கோஆப்ரேட் பண்ண வச்சு கிட்டு என்னென்ன இது வரைக்கும் யாராருக்கு என்ன பண்ணி எவ்வளோ சம்பாதிச்சிருக்காங்கிற டீட்டெயிலை எடுக்கிறாங்க. அந்த டீட்டெயிலை எடுத்தால் மிகப்பெரிய ஷாக் வருது. இவன் ஏதோ லட்சம் கோடின்னு கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி இப்படி ஏமாற்றி சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு சின்ன புரோக்கர் நினச்சா ஆறாயிரம் கோடி கிட்ட இவன் சம்பாதிச்சிருக்கான். ஆனால் எங்கேயுமே இவன் தான் சம்பாதிச்சாங்கிற எந்த டீட்டெயிலுமே இல்லை, சுற்றி சுற்றி வருது. ஆனால் எல்லா இடத்துலையும் டீல் முடித்த பிறகு தான் இவன் கா காசு வாங்கியிருக்கான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு காட்சிகள்லாம் காட்டப்படுது. அப்போது வில்லனுக்கு ஸ்ரீசாமிக்கு வந்து பயங்கர ஷாக். இவனை ஏதோ சாதாரணமான சொன்னால் ஆறாயிரம் கோடி அடிச்சிருக்கானா அப்படின்னு சொல்லிட்டு அவனை உடனே தூக்குறாங்க. அவங்க குடும்பத்தை துரத்துறாங்க, உதவியாக இருந்த எல்லாரையும் துரத்துறாங்க, தூக்கி எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணுறாங்க. அது வரைக்கும் நம்ம அந்த படத்துக்குள்ளே எப்படி நுழைஞ்சோன்னே தெரியாமல் நுழைஞ்சி அப்படியே அதோடவே சேர்ந்து ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கிற நாம் விஜய் ஆண்டனியை துரத்தி கைது பண்ணி சிறையில் போடுற அந்த காட்சி, இடைவெளிக்கு முன்னாடி இந்த காட்சி அமையுது. அப்போ தான் கொஞ்சம் அப்படியே படத்தை விட்டு விலகி வரும். ஏன்னா இவ்வளோ புத்திசாலியான விஜய் ஆண்டனியை வந்து ரொம்ப ரொம்ப சாதாரணமாக கைது பண்ணிட்ட மாதிரியான காட்சிகள் இருந்துச்சு. ரொம்ப அந்த சீன் வந்து அப்படியே ஜஸ்ட் லைக் தட்னு போனாங்க, பிடிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்ததுனால டக்குன்னு கதையோடவே போயிட்டு இருந்த நம்ம அந்த இடத்துல ஓகே இது சினிமா அப்படின்னு வெளியே வந்த மாதிரி ஒரு உணர்வை தந்துச்சு. அதோட இடைவேளை வேல்வேல் வெற்றிவேல் அப்படின்னு சொல்லிட்டு இடைவேளை விடுறாங்க. பாதி வரைக்கும் அப்படியே ஓடிக்கிட்டு இருந்த அந்த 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 ஓகே என்ன இந்த படத்தை பேசலாம் அப்படிங்கிற ஒரு தெளிவு கிடைக்காத அளவுக்கு ஓடிக்கிட்டு இருந்த அந்த திரைப்படம் இடைவேளைக்கு பிறகு பயங்கரமான ஒரு ஒரு பெரிய சேஞ்சை எடுக்குது அப்படின்னே சொல்லலாம். மிக விறுவிறுப்பாக இந்த ஆறாயிரம் கோடி இந்த சதுரங்க வேட்டையில் எப்படி ஒரு சிறையில் போய் அந்த ஏமாத்தின பாபு, டெல்லி காந்தி பாபு வந்து கொடுமையை அனுபவிப்பாரோ அந்த மாதிரியான கொடுமைகள்லாம் இங்கே கிட்டுவுக்கும் அளிக்கப்படுது. எல்லாத்தையும் சமாளித்து அந்த கொடுமைகள்லாம் சமாளித்து கடைசியில் பணத்தை ஐயாயிரம் கோடியை தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிட்டு வெளியே வராப்புல கிட்டு. வெளியே வந்த பிறகு இவர் அந்த அஞ்சாயிரம் கோடி மட்டுமா இல்லை வேற ஏதாவது வச்சிருக்காரா, வெறும் உள்ளூர் புரோக்கரா, வெறும் உள்ளூர் லாபிஸ்டா, இல்லை வெளிநாடுகள் ஃபுல்லாக லாபிஸ்டா, யார் இந்த கிட்டு, கிட்டுவோட பின்புலம் என்ன அப்படிங்கிறது மாதிரியான கதைகள் ரொம்ப அற்புதமான காட்சியாக இருக்கு. கிட்டு யாருன்னு சொல்றதும் அதுல வாகை சந்திரசேகர் கிட்டுவை எடுத்து வளர்த்திருக்கார் அப்படிங்கிற மாதிரியான காட்சிகள், வாகை சந்திரசேகர் கிட்டுவை வளர்க்கிற விதமும் அவர்கிட்ட உரையாடுறதும் ரொம்ப அற்புதமான காட்சிகள். பேரண்ட்ஸ் யாராவது பார்த்தீங்கன்னா இந்த பதிவை அப்பா அம்மாவோ மாணவர்களோ யார் டீச்சர்ஸோ யார் பார்த்தீங்கன்னாலும் கட்டாயம் இந்த இந்த சீக்வன்ஸை கட்டாயம் நீங்கள் பார்க்கணும். பிள்ளைகளுக்கு இந்த சமூகம் எப்படியானது அப்படிங்கிறத ஒரு உணர்த்தக்கூடிய, ஏன்னா நம்ம இந்த நம்ம குடும்பம் இப்படின்னு சொல்லுவோம், நம்ம ஜாதி இப்படின்னு சொல்லுவோம், நீ சம்பாதிக்கிறோம்னு சொல்லுவோம், நீ வீடு வாங்கணும்னு சொல்லுவோம். ஆனால் இந்த சமூகத்துக்கான உரையாடலே நாம் பிள்ளைகள்கிட்ட செய்யவே மாட்டோம். அற்புதமான ஒரு சமூகத்தை பற்றின உரையாடலை வாகை சந்திரசேகர் வந்து கிட்டு கிட்ட சின்ன வயசு கிட்டு கிட்ட பண்ணியிருப்பாரு. அதுவும் போர் அடிக்கிற மாதிரி இருக்காது, ரொம்ப ரேப்பிடாக ரொம்ப டக்கு டக்கு டக்குன்னு சீன்கள் வரும். வாகை சந்திரசேகரை காட்டுறதும் அவர் பேசுகிற விதமும் அவரோட வாய்ஸும் அவர்களை சுவர் ஓவியராக அவர் வரைய வரைகிறதும் அந்த சுவர் ஓவியங்களை காட்டுறதும் அற்புதமாக இருக்கும். விஜய் கட்சியினர் சேர்ந்த எப்பவுமே சொல்கிற பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படின்னு சொல்கிறதும், தந்தை பெரியாரை மேற்கோள் காட்டுறதும், தந்தை பெரியார் கைத்தடி அது வந்து இறுதியில் வருது கிளைமேக்ஸில், கைத்தடி க ஊன்றி நடக்க மட்டும் இல்லை ஓங்கி அடிக்கவும் செய்யும் அப்படின்னு விஜய் கட்சியோட கொள்கை தலைவர்களில் ஒருத்தரான தந்தை பெரியார் பற்றின ரெஃபரன்ஸ் நிறைய இருக்குது. அறம், தமிழர்களோட அறம் பற்றின ரெஃபரன்ஸு நிறையா இருக்குது. வசனங்கள் மிக அற்புதமாக இருக்குது. வசனங்களை தனியாக யாராவது எழுதினாங்களா அப்படின்னு நம்ம விசாரிக்கும் போது இயக்குனரே வசனங்களை எழுதினதா சொல்லுது. எப்படி விஜய் ஆண்டனி நடிக்கவும் செஞ்சார், தயாரிக்கவும் செஞ்சார், இசையமைக்கவும் செஞ்சாரோ அதே போல் இயக்குனர் அவரே வசனமும் எழுதியிருக்கிறது. ரொம்ப தனியாக வசனத்துக்கே ஒருத்தர் மெனக்கெட்டு எழுதுனா எந்த அளவுக்கு மிக சிறப்பான வசனங்கள் இருக்குமோ அந்த அளவுக்கு சிறப்பான வசனங்களை, புல்லரிக்கக்கூடிய வசனங்களை மிக அழகாக ரெண்டாவது பாதியில் விறுவிறுப்பு மிக்க காட்சிகளாக அமைச்சிருக்காரு. காட்சிகளை நம்ம விவரிச்சுட்டா உங்களுக்கு சுவாரஸ்யம் குறைஞ்சிரும். ரொம்ப அற்புதமான காட்சி. அவர் பணத்தை எப்படி இழந்தாரு, மீதி பணம் எப்படி இருக்கு, வெறும் உள்ளூர் ரவுடியா, இன்டர்நே வெறும் உள்ளூரில் லாபிஸ்டா இல்லை இன்டர்நேஷ்னல் லாபிஸ்டா, அவங்க கிட்ட இருந்து தொடர்பு வந்து தான் தன்னை எப்படி இவ்வளோ பெரிய ஒரு லாபிஸ்ட் கிட்ட இருந்து, இன்டர்நேஷ்னல் தொடர்பு கொண்ட ஒரு லாபிஸ்ட் கிட்ட இருந்து, டெல்லியே கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிற ஒரு லாபிஸ்ட் கிட்ட இருந்து தன்னை எப்படி விடுவிச்சுக்கிறாரு அப்படிங்கிறதும், மிகப்பெரிய தொழிலதிபரோட பையனையே கடத்துறேன். அதாவது உதாரணத்துக்கு நான் சொல்லணும்னு வச்சுங்களேன், ஒரு அம்பானி வீட்டு பையனையே கடத்தி கடத்தி இந்த நாட்டுக்கான ஒரு டிமாண்ட் வைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான காட்சிகள்லாம். அதாவது படையாண்ட மாவீராவில் தம்பானி நீ என்னையே விலை பேசுறியா, அம்பானிக்கு பதில் தம்பானி என்னையே நீ விலை பேசுறியா அப்படின்லாம் பஞ்ச் டைலாக் பேசிக்கிட்டு இருப்பாரு. அந்த மாதிரிலாம் இருக்காது. அவர் அளவுக்கு எடுக்கலனா கூட கொஞ்சம் சுமாராக எடுத்திருக்காங்க. அப்படி ஒரு தொழிலதிபரை தூக்குறதும் அவரோட மகனை வச்சு டிமாண்ட் பண்ணுறதும் அந்த காட்சிகள்லாம் எவ்வளவு அற்புதமாக, அதாவது இந்த ஆங்கிளில் நம்ம சிந்திக்கலாம், அவங்களெல்லாம் அவங்கெல்லாம் தனி உலகத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க, நம்ம இப்படியும் சிந்திக்கலாம், யார் பிரச்சனைக்கு காரணம், யார் உண்மையான அதிகார வர்க்கம், இந்த மக்களோட பிரச்சனைகள் என்ன அப்படின்னு ரொம்ப அழகாக டீட்டெயிலாக வேகமாக பரபரப்பாக ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் படமாக இந்த படம், ஒரு ஒரு அதாவது ஒரு பொலிட்டிக்கல் படம், ஒரு தேட்டரில் சீட்டோட நுனிக்கு உட்கார வச்சு படத்தை பார்க்க வைக்கிறதும், அங்கங்கே கைத்தட்டல்கள் கைத்தட்டல் வர வைக்கிறதும் விசில் பறக்கிறதுமான ஒரு அற்புதமான காட்சி படைப்புகளோடு இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு இந்த மாதிரி படங்களை சங்கர் எடுத்திருந்தாங்கன்னா, நீங்கள் சங்கர் படங்களில் இந்தியன் படத்தை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுங்களேன், ரோட்டில் எச்சி துப்புறவனும் பார்க்கில் படுத்து தூங்குறவனும் தான் இந்த சமூகத்துக்கு மிகப்பெரிய கேடு, அவனால தான் இந்த நாடே நாசமாக போச்சு அப்படிங்கிற மாதிரி காட்சி அமைப்புகள்லாம் அவாக்கு ஆதரவான சங்கர் எடுத்தா இயக்குவாப்புல. ஆனால் இப்போ தான் ஒரு உண்மையான டைரக்டர் வந்து உண்மையான சமூகத்தில் பிரச்சனை என்ன, இந்த சிஸ்டம்னா என்ன, ஏன் நம்ம ரஜினிகாந்தை படம் பார்க்க சொன்னோம் அப்படின்னா சிஸ்டம்ங்கிறது என்ன அப்படின்னு அவர் ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருந்தார். சிஸ்டம் கெட்டு போச்சு, சிஸ்டம் கெட்டு போச்சு, யோ நல்ல சர்வீஸ் சென்டரில் போய் கொடுத்து தொலையா அப்படின்ட்டு கடைசியில் கொடுத்து சரி பண்ணிட்டார் போல, தலை சுத்திருச்சு, சிஸ்டம் சரியாக போச்சு, நான் கட்சி ஆரம்பிக்கலன்ட்டு வந்துட்டார். அந்த மாதிரி சிஸ்டம்னா என்னன்னு தெரியாமையே அது சரியா சரியில்லை சரியில்லை சரியில்லைன்னு கத்திக்கிட்டு இருந்த அந்த ம ரஜினிகாந்த் அவர்கள் வந்து தயவு செஞ்சு இந்த படத்தை பாருங்க. உங்களை மாதிரி உங்களை மாதிரியான ஆட்களுக்கு சிஸ்டம்னா என்னன்னு சொல்லி கொடுக்கத்தான் இந்த படம் எடுத்திருக்காரு போல. அவ்வளவு அற்புதமா இந்த சிஸ்டம்னா என்ன அப்படிங்கிறது. அரசியல்வாதிகள் ஆபத்தானவர்கள்னு நீங்க கருதுனீங்களா, அதுல ஒரு வசனம் வரும். அரசியல்வாதிகள் ஆபத்தானவர்கள்னு நாம நினைச்சுக்கிட்டு இருப்போம். ஆனா அவங்கள விட ஆபத்தானவர்கள் பியூரோக்ராட், அரசு எந்திரத்துல அதிகார மட்டத்துல வேலை செய்யறவங்க. அவங்கள விடவும் ஆபத்தானவர்கள் வந்து புரோக்கர்கள், லாபியிஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. முதல் அதாவது இது எப்படி வரும்னா, முதலாளிகள் ஆபத்தானவர்கள், அவங்கள விட ஆபத்தானவர்கள் அரசியல்வாதிகள், அவங்கள விட ஆபத்தானவர்கள் பியூரோக்ராட், இவங்களை விட ஆபத்தானவர்கள் லாபியிஸ்ட் அப்படிங்கிற மாதிரியான வசனம் வரும். ரொம்ப அற்புதமாக வசனங்கள்லாம் தெரிக்க விடுற அளவுக்கு, புல் புல்லரிக்கிற அளவுக்கான வசனங்கள் வந்து அற்புதமான படைப்பாக இருக்குது. அதோட நம்ம இதில் குறிப்பாக சொல்லணும்னா விஜய் ஆண்டனி செல்முருகனோட காம்பினேஷன் வந்து ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. விவேக் இருக்கிற வரைக்கும் அவரோட துணை கதாபாத்திரமாக காமெடினா வெளிப்பட்டுக்கிட்டு இருந்த செல்முருகன் வந்து இந்த கதாபாத்திரத்தில் எந்த இடத்துலையும் காமெடி இல்லாமல் ரொம்ப அருமையான குணச்சித்திர நடிகராக இவர் அத்தனை படங்கள்லையும் நிறைய பயன்படுத்தலாம், இவரை இவரை மிஸ் பண்ணிட்டோம் அப்படிங்கிற அளவுக்கு அவரோட நடிப்பை வெளிப்படுத்தியிருக்காரு. ரொம்ப அற்புதமாக பயணிக்கிறார். அதே போல் இதில் சின்ன சின்ன நெகட்டிவ்கள் என்ன அப்படின்னா, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி சில ஃபைட் சீன்கள் மட்டும் வந்து கொஞ்சம் கனெக்ட் ஆகாத மாதிரி, கொஞ்சம் இயல்பை மீறின மாதிரி இருக்கிறதா நம்ம உணர்ந்தோம். அதோட ஹீரோயின், நம்ம ஹீரோயினை பற்றி பேசவே இல்லை. ஹீரோயினோட இன்ட்ரோ எப்படி இருக்குது அப்படின்னா, ஹீரோயின் வந்து வழக்கமாக காலேஜ் போவாங்க, அப்படியே ரொம்ப அழகான பெண்ணாக இருப்பாங்க, முடியை விரித்து விட்டுக்கிட்டு நடந்து வந்தால் ரோட்டில் இலையெல்லாம் பறக்கும். அந்த மாதிரியான ஹீரோயின் இன்ட்ரோல்லாம் தான் நம்ம தமிழ் சினிமாவில் வழக்கமாக பார்த்துருக்கோம். ஆனால் இந்த படத்தில் வந்து ஹீரோயின் இன்ட்ரோ எப்படி இருக்குது அப்படின்னா, அவங்க ஏற்கனவே திருமணமாகி காதலிச்சிருக்காங்க, திருமணம் பண்ணியிருக்காங்க. திருமணம் பண்ணி தன் கணவன் வந்து தொடர்ந்து குடிச்சு டார்ச்சர் பண்ணி இருக்கவே அவனோட இனி வாழ முடியாதுன்னு போராடி டைவர்ஸ் பெற்றிருக்காங்க. அவன் பண்ண டார்ச்சர் எல்லாம் ஃபேஸ்புக்கில் ரிலீஸ் பண்ணி அதை ஆதாரங்களை கொண்டு ஒரு போராட்டம் பண்ணி டைவர்ஸ் வாங்கியிருக்காங்க. அப்படி டைவர்ஸ் வாங்கி தனியாக வாழ்கிற, போராடிக்கிட்டு இருக்கிற, லோன் அப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கிற, அந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்படுற ஒரு பெண்ணு. கஷ்டப்படுறதுங்கிறத விட நம்ம இங்கே நோட் பண்ண வேண்டியது, அவங்க ஏற்கனவே டைவர்ஸ் டைவர்ஸ் ஆன ஒரு இளம்பெண். இவங்க அந்த ஹீரோயினும் கிட்டுவும் முதல் சந்திப்பு சந்திக்கும் போதே அந்த ஹீரோயினும் ஒரு சின்ன ஒரு ஈர்ப்பு பார்வையோட, அந்த காட்சியை நான் விவரிக்கல, பட் சின்ன ஒரு ஈர்ப்பு பார்வையோட கிட்டுவை பார்ப்பாங்க. கிட்டுவும் எத்தனையோ பேர்கிட்ட போவார் வருவார், எவ்வளவோ பிஸ்னஸ் பண்ணியிருப்பார். திடீர்னு அவங்கள பார்க்கும்போது ஒரு சின்ன ஈர்ப்பு பார்வை, வெளிப்படுத்த மாட்டார், அவர் பிஸியாக ஓடிக்கிட்டு இருப்பார், இருந்தாலும் அவங்கள பார்க்கும்போது ஒரு சின்ன ஈர்ப்பு பார்வையோட பார்ப்பாங்க. இதில் நம்ம கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, ஹீரோயின் டைவர்ஸான ஒரு இளம் பெண். அப்படி இருந்தாலும் கூட அவங்க காதலிச்சிருக்கலாம், காதலிச்சு திருமணம் பண்ணியிருக்கலாம். திருமணமான பெண்ணாக இருந்தாலும் வா இணை சேர்ந்து வாழும்போது மனசு ஒத்து போல வாழ்க்கை சேர்ந்து வாழ முடியல அப்படின்னா அவங்க பிரிஞ்சு வாழலாம் அப்படிங்கிற கருத்தை போகிற போக்கில் சும்மா ஹீரோயினோட ஒரு இன்ட்ரோவில் உடச்சி காட்டிட்டாரு இயக்குனர். அதையும் தாண்டி என்ன அப்படின்னா, நீ டைவர்ஸ் ஆகியிருந்தாலும் நீ எப்படி இருந்தாலும் உனக்கு பிடிச்சிருந்தா நீ உனக்கு பிடிச்சவனை ரசித்து பார்க்கலாம் அப்படிங்கிறத ரொம்ப இயல்பாக சொல்லியிருக்காரு. ரொம்ப இயல்பான காட்சியாக அந்த பெண் உரிமையை ரொம்ப ரொம்ப அப்படியே டைம் எடுத்து பேசாமல் சும்மா ஒரு சும்மா ஒரு காட்சியில் அப்படி பேசிட்டு போயிருப்பாப்புல இயக்குனர். அந்த காட்சியெல்லாம் ரொம்ப அற்புதமான காட்சியாக நம்ம உணர்றோம். இன்னொரு குறையா இந்த ஹீரோயின் ஹீரோ பிரச்சனையில் ஹீரோ ஹீரோயினுக்கு இன்னும் கொஞ்சம் அழுத்தமான சீன்கள் கொடுத்துருக்கலாம். கூடவே ட்ராவல் பண்ணுறாங்க, ஆனால் அவங்களோட ரோல் ரோல் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கோ அப்படிங்கிற மாதிரி இருக்கே தவிர, அதுதான் குறையா இருக்கே தவிர ஹீரோயின் ரொம்ப சிறப்பாக சிறப்பாக பார்க்க சிறப்பாக இருக்காங்க, சிறப்பாக நடிப்பை வெளிப்படுத்தியிருக்காங்க. ஹீரோயினோட அறிமுகம் அதை விட சிறப்பாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் புரோக்கர் புரோக்கர் பொம்பளை புரோக்கர்னு வழக்கமாக நம்ம வெளியில் இழிவுபடுத்துறது உண்டு. ஆனால் வெத்தலை பொட்டியோடவே மாஸ் காட்டுற சீனெல்லாம் விஜய் ஆண்டனிக்கு இருக்குது. அதெல்லாம் பயங்கரமாக கைத்தட்டுற சீனாக, மாசான சீனாக இருக்குது. புரோக்கர் புரோக்கர்னு பொம்பளை புரோக்கர்னா பொம்பளை புரோக்கரை யார் ஆக்குனா? பொம்பளை கிட்ட வந்து போனவெல்லாம் என்ன? அப்போ அவன் அவன் கேவலமானவன் இல்லை, அவனு அவன் அவன் தேவைக்காக ஒருத்தனை புரோக்கராக உருவாக்கி வச்சிருக்கான், அவன் மட்டும் எப்படி கேவலமானமா கேவலமானவனா ஆயிடுவான் அப்படிங்கிற மாதிரியான அது வந்து அது அது மாதிரி ஒரு காட்சி சுட்டலாகவே இருக்குது. அந்த மாதிரி படம் முழுக்க வலிந்து ஏதாவது கருத்துக்களை திணிக்காம, வலிந்து ஏதாவது ஒரு புரட்சியை பேசாம, போகிற போக்கில் அப்படி சாதாரணமாக ஒரு பார்வையில் இல்லை ஒரு வசனத்தில் ரொம்ப சாதாரணமாக ரொம்ப முற்போக்கான விஷயங்கள் எல்லாம் நிறைய பேசியிருக்காங்க. இப்படி படம் முழுக்க ஆரம்பிச்சது கொஞ்சம் மெதுவாக ஆரம்பித்தாலும் நம்மளை எப்படி உள்ளே கொண்டு போகுதுன்னே தெரியாமல் உள்ளே கொண்டு போய் வெளியே கொண்டு வந்தாலும் இடைவேளைக்கு பிறகான திரைப்படம் வந்து நம்மளை முழுக்க முழுக்க இவ்வளோ சீக்கிரம் படம் முடிஞ்சு முடிஞ்சிருச்சே அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப விறுவிறுப்பான பரபரப்பான காட்சிகள் நிறைந்த ரொம்ப அற்புதமான முற்போக்கான ஒரு திரைப்படம். எல்லா தரப்பும் கொண்டாட வேண்டிய ஒரு திரைப்படம். குறிப்பாக ரஜினி பார்க்கணும், குறிப்பாக கௌதமனோட காடுவெட்டி குருவோட ஃபேன்கள் பார்க்கணும், நாம் தமிழர் கட்சியோட தம்பிகள் பார்க்கணும், விஜயோட தொண்டர்களும் ரசிகர்களும் பார்க்கணும், பாஜகக்காரர் குறிப்பாக பார்க்கணும் அப்படின்னு எல்லா தரப்பு பார்வையாளர்களும் இந்த படத்தை பார்க்கணும். உங்கள் எல்லாருக்குமே இதில் கண்டென்ட் இருக்குது அப்படிங்கிறது தான் பெரிய ப்ளஸ்ஸு. அதுவும் இது போர் அடிக்கிற மாதிரி கண்டென்ட் இல்லை, நீங்கள் எல்லாருமே இதை ஆர்வமாக விறுவிறுப்பாக கண்டென்ட் எடுத்துக்கலாம், அந்த அளவுக்கான கண்டென்ட் இருக்குது. இப்படி ஒரு முழுமையான ஒரு திருப்திகரமான ஒரு படமாக இதை பார்த்து முடிச்சுட்டு வெளியே வரும்போது இருந்துச்சு அப்படின்னு தான் நம்மளோட பார்வையாக இருக்குது. இறுதியாக நம்ம இது இது ஒரு சின்ன வருத்தத்தை தெரிவிக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். என்ன அப்படின்னா, கௌதமனோட போய் அருண் பிரபை நம்ம கம்பேர் பண்ணி பேசிட்டோம், படையோட படையாண்ட மாவீராவோட போய் சக்தி திருமகனை கம்பேர் பண்ணி பேசிட்டோம். அதனால் அருண் பிரபு அவர்களே கோச்சிக்காதீங்க. நான் எதுக்காக பேசினேன் அப்படின்னா அதுக்காக தான். தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து இணைந்திருங்கள் அரசியல் வெங்காயம் சேனலுடன். நன்றி, வணக்கம்.